அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி. பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் நவமி திதி, பின்பு தசமி திதி. இந்த நாள் அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம் சுகம், ரிஷபம் லாபம், மிதுனம் சுபம், கடகம் ஜெயம், சிம்மம் தாமதம், கன்னி நற்செயல், துலாம் பக்தி, விருச்சகம் மேன்மை, தனுசு கவலை, மகரம் அமைதி, கும்பம் பரிசு, மீனம் ஆதரவு. ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானின் அருளால பண வாய்ப்புகள் நிறைய பெறக்கூடிய மூன்று ராசிகள் யார் என்பதை தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலிடம் ரிஷபராசி, இரண்டாவது விருச்சிக ராசி, மூன்றாவது கும்பராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களும் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் தவறாம செய்யுங்க. உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று மீன்களுக்கு பொரியை உணவாக வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சூரியனின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள்ல தனுசு ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் எதை செய்தாலும் மிகவும் கவனத்தோட செய்யணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யுங்க. புது முயற்சி எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்யாம புது முயற்சி எதுவுமே செய்யாதீங்க. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவா அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.